அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா rava payasam. rava payasam எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா பால் பாக்கெட் அரை லிட்டர் எடுத்துக்கிறேன். பாலை நல்லா கொதிக்க விடுங்க. பாலை நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி பாலை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் பார்த்திங்கன்னா 1 கப் சுகர் ஆட் பண்ணுறேன். கடாய் எடுங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஆஃப் கிளாஸ் ரவை எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கிளாஸில் பாதி நான் ரவை எடுத்துக்கிறேன். இந்த நெய்யிலே இந்த ரவையை நல்லா வறுத்துக்கணும். எப்போவுமே rava payasam பண்ணும்போது ரவையை வந்து நம்ம நெய்யில் வறுத்து போட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்போவுமே அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் அந்த நெய்யில் நல்லா வறுத்துக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வர மாதிரி வறுத்துக்கலாம். கைவிடாமல் வறுத்துருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நீங்கள் வறுக்கும் போதே அது நல்லா ஸ்மெல் வரும். இந்த மாதிரி நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஏலக்காய், 4 பட்டை ஆட் பண்ணியிருக்கேன். இந்த நெய்யிலே அது நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ட்ரை ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை, இந்த மாதிரி வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது நெய்யிலே நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம இதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். இப்போ பால் அந்த கொதிக்க வச்சுருந்தோம்னா இப்போ அதில் வந்து நம்ம ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ரவை ஆட் பண்ணும்போது நம்ம கரண்டி வச்சு கிண்டிக்கலாம், இல்லைன்னா வந்து கட்டி ஆகிடும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. அப்புறம் நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்த அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு கொதியிலே நம்ம வந்து ரவை நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வேகணும். இப்போ வந்து நமக்கு இனிப்பு தெரியறதுக்காக நம்ம கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறோம்.
இப்போ நல்லா பால் இந்த மாதிரி நல்லா கொதித்து வரணும். இந்த கொதியிலே அந்த ரவை நல்லா வெந்துடும். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.